வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வங்கி கடன் கொடுத்து அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, தொழில் தொடங்குறதுக்கான வழிகளை செய்யறாங்க. ஆமா. மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம், நலத்திட்டம்தான் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். அரசு தருது நலத்திட்டம்தான் அருமையாக வாழ்ந்திடலாம். மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம். சாதாரண மனிதர் போல நீங்க வாழ உதவிகள் இங்க இருக்கு. சாதாரண மனிதர் போல நீங்க வாழ உதவி ஸ்கூட்டர் இங்க இருக்கு. மூன்று சக்கர வாகனமும் பெட்ரோல் ஸ்கூட்டரும் இங்க இருக்கு. கடை அடையாள அட்டை இருக்கான்றதை நம்ம கட்டாயம் கேட்கணும். ஒருவேளை அப்படி அடையாள அட்டை இல்லைன்னா உடனே அவங்களை என்ன செய்ய சொல்லணும், நம்ம தலைமை மருத்துவமனையில முதல் செவ்வாய் அங்க வந்து பார்த்தோம்னா பழனியிலாம் மருத்துவ குழுவே இருக்கிறாங்க. அன்னைக்கு போனோம்னா அவங்களோட இந்த குறைபாடு அந்த சான்றிதழ் கிடைக்கும். அப்படி போகும்போது அவங்க கட்டாயம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இருப்பிட சான்றிதழ், நாலு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இதுவெல்லாம் கொண்டுட்டு போகணும். அப்படி கொண்டுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு தேசிய அடையாள அட்டை கிடைக்கும். தேசிய அடையாள அட்டை கிடைச்சிச்சுன்னா அரசு கொடுக்கக்கூடிய எல்லா நலத்திட்டமும் அவங்களுக்கு இருக்கு. ஆமா, நிறைய நலத்திட்டங்கள் இருக்குங்க. பயணச்சீட்டு, பஸ் பாஸ், ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து பஸ் பாஸ்ல எழுபத்தஞ்சு சதவீத மானியம், அதாவது சலுகை. சலுகைன்னா நூறு ரூபாய் டிக்கெட்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான். ஆமா, எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் உங்களுக்கு. மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம் உங்களுக்கு. மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம் உங்களுக்கு.
அரசு தருது நலத்திட்டம் தான் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். அரசு தருது நலத்திட்டம் தான் அருமையாக வாழ்ந்திடலாம். மாற்றுத்திறன் மாற்றுத்திறன் நண்பர்களே, கவலை வேண்டாம் உங்களுக்கு. அடையாள அட்டை அவசியங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அடையாள அட்டை அவசியம், கேட்டுடுங்க, எல்லாரும் போலவும் வாழ்ந்திடுங்க. மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம் உங்களுக்கு. மாற்றுத்திறன் கொண்ட நண்பர்களே, கவலை வேண்டாம் உங்களுக்கு. கட்டாய தேசிய அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை நம்ம வாங்கணும். அதுக்காக ஒவ்வொரு தலைமை மருத்துவமனையிலையும் முதல் செவ்வாய் மற்றும் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை மருத்துவ குழு மூலமா இந்த குறைபாடுகளை கண்டறியறதுக்கான குழு நடத்துறாங்க.
உனக்கு வைடாங்கல் இருக்கு, கொஞ்சம் பின்னாடி வாப்பா, உள்ள உள்ள போய்கிட்டு இருக்கு.
அதுல எல்லாம் கலந்துக்கிட்டு உங்களுக்கு குறைபாடு நாற்பது சதவீதத்துக்கு மேல இருந்துச்சுன்னா உங்களுக்கான அடையாள அட்டை கிடைக்கிறதுக்கான வழிவகை கிடைக்கும். நம்ம பகுதியில யாருக்கு அடையாள அட்டை இல்லைனாலும் உடனே அவங்களுக்கு அடையாள அட்டை கிடைக்க வைக்கணும்.
மொத்தமா கொடுத்துட்டு அப்புறமா வச்சு எடுத்துக்கோங்க, கொடுப்போம். எல்லாம்
சிறப்பான முறையில அவங்களுக்கான செல்போன், ஸ்மார்ட் போன் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதோட திட்டத்தை சிறப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் இங்கே துவக்கி இருக்கிறார்கள்.
வாங்க, கொஞ்சம் ஓகேவா?
உடனே அவங்கள தேசிய அடையாள அட்டையை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை வாங்குறதுக்கான வழிகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கு. அவங்களுக்கு வந்து இலவசமா உதவித்தொகை கொடுக்குறாங்க, திருமண உதவித்தொகை கொடுக்குறாங்க, வங்கி கடன் இருக்கு, எல்லா விதமான நன்மைகளும் இருக்கு.
இருக்கு, உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா?
ஆமாம் சாமி, நீ பார்த்து நல்லா.
சரி, நீங்க உடம்பு பார்த்துக்கங்க. அடிக்கடி இங்க நாங்களே உங்களுக்கு சொல்லுவோம், நீங்க இருக்கிற இடத்துல தேடி வந்து என்ன உங்களுக்கு உதவி பண்ண முடியுமோ நம்ம, சரிங்களா? அவர் அவர் சொல்லி அனுப்புங்க. அவர் பாவம் அங்கிருந்து வராரு ஒவ்வொரு வாரமும். ஆ சரிங்களா?
கை பற்றியே வலிக்குது, அங்கே வந்து
உங்களுக்கு ஆசையா தான் இருக்கு, நான் பார்த்துட்டு சொல்றேன்.
சரி.
சரிங்களா? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆமாம் சாமி,
என்ன மாசம் மாசம் பணம் வருதுங்களா?
ஆயிரம் ரூபா.
வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வார வாரம் நான் அன்னைக்கு போன வாரமே சொன்னேன்ல, சும்மா சும்மா இங்க வராதீங்க. ஆ, இங்க ஏதாவது அங்கிருந்து எங்க இருந்து வரீங்க? அங்கிருந்து சைக்கிள் எப்படி வரீங்க? கஷ்டப்பட்டு வரீங்க.
அதான் ஓட்டிக்கிட்டு வர சாமி, கை மட்டும் வலிக்குது, ஒழுங்கு வந்து போக முடியாமல்
நான் சொல்லும் போது வாங்க, சரிங்களா? ஆ, அதுதான் சொல்றேன். நீங்க சரி, உங்களுக்கு இப்ப எது புரியுது, நான் பார்த்துட்டு சொல்றேன். சரிங்களா?
எல்லாமே உங்கள்
ஆ ஆ சரி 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 சரிங்களா? ஆ நீங்கள் வார வாரம் இவ்வளோ சிரத்தை எடுத்துட்டு இங்கே வர வேண்டாம். இன்டர்வியூக்கு வரும்போது நானே உங்களுக்கு கூப்பிடுறேன். ஆ சரிங்களா? நான் போன வாரம் உங்களை பார்த்து சொன்னேன், நீங்கள் இந்த வாரம் இவ்வளோ.
மொத்தம் இரநூத்தி பதினேழு பள்ளிகளை சார்ந்த இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் வந்து எண்பத்தாறு சென்டரில் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு மூணு சென்டர்ஸ் நம்மளும் ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ எக்ஸாம் தமிழ் பேப்பர் நல்லா மாணவர்கள் ஆர்வத்தோடு எழுதிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகளும் செய்ய ஸ்பெஷல் குழுக்கள் வந்து அந்தந்த பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள் தலைமையிலையும் நம்ம ஃப்ளையிங் ஸ்குவாடும் போட்டிருக்கோம். அவங்களும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாகவும் வந்து அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம போன வாரத்துக்கு முன்னாடியே ஒரு சிறப்பு கூட்டமும் வச்சுட்டு மாணவ மாணவிகளுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் இருக்கணும்ட்டு நம்ம சிறப்பு நடவடிக்கையாக வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் மாணவ மாணவிகளோட நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாகவும் சரி, பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாகவும் ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சியில் நம்ம மாணவி மாணவ மாணவிகளோடு காணொலி மூலமாகவும் நம்ம ஆலோசனைகள், அவங்களுக்கான அறிவுரைகள் ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம். ஸோ இது எல்லாமே நாங்கள் போன வருஷத்தை விடவும் இந்த வருஷம் ட்ராப் அவுட்ஸ் வந்து குறையும்னு எதிர்பார்க்குறோம். பட் இருந்தாலும் நிறைய பல்வேறு காரணங்களால் என்னென்ன இன்னைக்கு ஒரு ஒரு பள்ளியில் பார்க்கும்போது ஒரு பத்து மாணவர்கள் வரல இரநூத்தி பதினாறு பேரில். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளியாக இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த தேர்வுக்கு இன்னொரு ஐந்து ஸோ அதற்கிடையில் யாராவது இன்றைக்கி விடுபட்ட மாணவர்கள், பள்ளிக்கு வராத மாணவர், தேர்வுக்கு வராத மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களையும் கண்டறிந்து அடுத்த தேர்வையாவது கட்டாயம் எழுத வைக்கணும் அப்படிங்கிற அறிவுரைகளும் நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ ரெண்டாவது நிகழ்ச்சியாக இன்னைக்கு நம்ம இங்கே மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலிருந்து நாட்டுப்புற கலைகள் மற்றும் கலைஞர்கள் மூலமாக பொதுமக்களுக்கும் சரி, மாற்றுத்திறனாளிகள் அரசுடைய திட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாகவும், இப்போ அடையாள அட்டை போன்ற எண்ணற்ற திட்டங்களை பெறுவதற்கான வழிமுறைகள் சார்ந்தவும் வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாமே சுவரொட்டிகள் போன்ற இதுவும் கொடுத்துட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், அரசுல நிறைய திட்டங்கள் இருந்தாலும் இன்னுமே வந்து திண்டுக்கல் மாவட்டம் போன்ற ஊரக பகுதிகளில் இப்போ இப்போ கூட ஒரு மதரோட பேசணும், ஒரு ஏழு வயசு குழந்தைய அவங்க இப்போ வரைக்கும் அடையாள அட்டையே எடுக்கிற எடுக்கல, இப்போ தான் அவங்க எடுக்கிறாங்க. ஆதார் அட்டை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா இஷ்யூ பேஸாக வந்து நம்ம அதை பேசி அவங்களுக்கான உதவிகள் வந்து அரசுடைய திட்டங்களை இன்னும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான நடவடிக்கை.
சார், இப்போ மக்கள் குறைதீர்
தொடர்ந்து திண்டுக்கல் என்ன திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த பாலியல் குற்றங்கள் வந்து ஆசிரியர்கள் வந்து நிறைய தலையீடு வந்து இருக்கிற மாதிரி, இப்போ அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு விழிப்புணர்வு இந்த மாதிரி சம்மந்தமாக ஏதாவது பண்ணுறது மாதிரியா இருந்தால் அரசு சொல்லியிருக்கா, இல்லை நம்ம மாவட்ட சார்பாக வந்து நீங்கள் ஏதாவது?
இல்லை, உங்களுக்கு தெரியும், இது ஒரு இது ஒரு சமூக பிரச்சனை. இந்த இது வந்து ஒரு எதிர்பாராத நிகழ்வு. இந்த நிகழ்வுகளை யாருமே எதிர்பார்க்கறது இல்லை. பட் ஒன்று ரெண்டு விஷயங்கள் அங்கங்கே ரிப்போர்ட் ஆகிறதையும் வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி, அந்த பல்வேறு திட்டங்களை ஒரு நோடல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, புதுமை பெண் அப்போ தகவலுக்கு நம்ம நோடல் ஆஃபீஸர் போட்டிருக்கோம். நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ மாணவ மாணவிகளுக்கும் சரி நிறைய மனநல ஆலோசனைகளும் நிறைய கொடுக்குறோம். ஸோ அவங்கள அவங்களுக்கே தெரியும், நம்ம எங்கே போனாலும் தைரியமாக இருங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். நம்ம மாண்புமிகு முதல்வரும் சரி, குழந்தைகளுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம். பட் இந்த மாதிரி சமூக பிரச்சனைகளை கல ஆய்வு செய்வதற்கு வந்து அரசுடைய வழிகாட்டு நெறிமுறைகளும் நம்ம இங்கே இருக்கிற ஸ்கீம்ஸையும் நம்ம தான் இன்ட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ ஒன்று ரெண்டு இது அங்கங்கே வருது. ஸோ அதற்கான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கிறோம். அதே போல குழந்தைகளுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம்.
சார் இப்போ மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து மனு கொடுத்தாலும் அந்த மனு மீதான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா இப்போ தொடர்ந்து அதே மாதிரி திங்கட்கிழமை உங்களுக்கு வேறு ஃபங்க்ஷனும் வந்துடுது. அப்படிங்கிறப்ப இப்போ நேரடியாக நீங்கள் வந்து மக்களை பார்த்துட்டு இருக்கப்ப நீங்கள் அந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மக்களுக்கான தீர்வு என்ன மாதிரி எடுக்க போகிறீங்க சார்?
இல்லை, மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நீங்கள் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு மீட்டிங் நம்ம சிஎம் ப்ரோக்ராம் இன்னைக்கு பள்ளி தேர்வுகள் நம்ம முடிச்சுட்டு நம்ம குயிக்காக ரஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். பட் மனுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த சமரசமும் இல்லாமல் மனு முதல்வரும் சரி, உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மக்களுடன் முதல்வர் தனியாக ஒரு துறையை இது பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். மனுக்கள் ரொம்ப முன்னாடி இருந்ததுக்கு ஒரு மூவாயிரம் மனுக்களுக்கு மேலே தேங்கி இருந்தது. இப்போ எல்லாமே அதை இது பண்ணிட்டு வரோம். இன்னொன்று சொல்லுவாங்க, மனுக்களுக்கு தீர்வு காண்றது மட்டும் இல்லாமல் அவருடைய அவங்க சாட்டிஸ்ஃபைடா இல்லையான்னு கேட்பாங்க. இப்போ நம்மளாம் எப்படி ஒரு ஜொமேட்டோ இதுக்கெல்லாம் ரேட்டிங் கொடுக்குறோமோ அந்த மாதிரி மனுக்கள், பொதுமக்களுடைய மனுக்களை தீர்வு காணது மக்களே அவங்களே வந்து அவங்க பூர்த்தி செஞ்சுருக்காங்க, நல்லா அட்டன் பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணி பேசுனாங்க. அந்த மாதிரி நிறைய செக்ஸ் வச்சுருக்கோம். Not just மனுவை முடிக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை, மக்களுக்கான அவங்க திருப்திகரமாக முடிக்கிற அளவுக்கும் இது பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடிக்கு இப்போ குறைஞ்சிருக்கு, ஒரு ஒரு மாதம் தான் ஆகுது, உங்களுக்கே தெரியும். நான் என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு முடிந்தவரை வந்து தீர்வு சொல்லுங்க. சப்போஸ் ஒரு ரெண்டு பெட்டிஷன் இப்போ சில இடங்கள்ல பட்டா கேட்பாங்க, நீர்வழி புறம்போக்கா இருக்கும், அந்த மாதிரி இடத்தெல்லாம் முடியாதவங்களுக்கு மக்களை கூப்பிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு வேற மாற்று இடமும் பாருங்க, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு சொன்ன மாதிரியே தான் மனுக்கள் தான் வந்து மாவட்டத்துக்கும் சரி மாநிலத்துக்கும் சரி முக்கியமான முதன்மை இது வந்து பொதுமக்களுடைய மனுக்களை தீர்க்கிறது. நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. பட் அதை எவ்ரி மந்த் ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் மாதிரி போட்டுட்டு we are monitoring.
இல்லை சார், மாவட்ட ஆட்சியர் சாட்டை சுழற்றுவாரா இந்த இதில்?
அவங்க
அதிகாரிகள் எல்லாமே வந்து ரொம்ப அசால்ட்டாக அந்த இதில் இருக்கிறதுனால.
சொல்றீங்களா? இல்லை இல்லை இல்லை, மனுக்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் அரசுக்கே அதனுடைய முக்கியமாக இருக்குன்னா எல்லாருமே நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க சொல்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அதை விரைவாகவும் சரி துரிதமாகவும் செயல்பட்டு முழுமையா அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
அந்தந்த மாவட்ட
ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து மனு நாளில் வந்து ஏதாச்சும் தீக்குளிப்பு அந்த மாதிரி மண்ணெண்ணெய் ஊற்றுற அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த மனு மீதான.
ம்
இல்லை, மனுக்களுக்கும் நம்ம தீர்வு இது பண்றோம். உங்களுக்கு தெரியும், பொதுமக்கள் வந்து அவங்களுடைய ஏதாவது ஒரு அருமதியாலையோ இல்லை அவங்களுடைய விரக்தியால ஏதாவது ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்கே ரிப்போர்ட் ஆகுது. மனுக்களுக்கு தான் ஆனால் ப்ரியாரிட்டி. நீங்க சொல்ற மாதிரி எப்படியாவது வந்து இப்போ இன்னைக்கு முதல் முட்டை கூட்டம் அப்படிங்கிறதுனால முதல்நிலை அலுவலர்கள் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதை இது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பட் குறையறதுக்கு இன்னொரு ரெண்டு மூன்று மாதங்கள் வந்து முழுமையாக அதை நம்ம கண்ட்ரோலுக்கு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
சார், இந்த முதல்வர் புகார் பெட்டின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, அந்த புகார் பெட்டி இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எங்கே சார் இருக்குது?
முதல்ல புகார் நான் கொஞ்சம் செக் பண்ணுறேன், இவங்க வச்சிருப்பாங்க கண்டிப்பாக. நான் செக்
அதே மாதிரி இங்கே இந்த இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலி ஓப்பனாக தான் சார் இருக்குது. ஆனால் உட்கார்றது கூட வழி இல்லை.
இல்லை இல்லை சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கேட்குறீங்களா?
ஆ அந்த இது.